ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சென்னையில் முதன் முதலாக கட்டப்பட்ட மல்டி காம்ப்ளெக்ஸ் theatre அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னையில் முதன் முதலாக ஒன்றுக்கு மேற்பட்ட தியேட்டரை கொண்ட மல்டி காம்ப்ளெக்ஸ் theatre ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டத்தில் கட்டப்பட்டது. அதாவது மூன்று தியேட்டர்கள் ஒரே இடத்தில் கட்டப்பட்டது. அந்த தியேட்டர்கள் தான் safire theatre complex. இங்கு சபையர், எமரால்டு, blue diamond என்ற மூன்று தியேட்டர்கள் கட்டப்பட்டன. மூன்றும் ஏசி தியேட்டர்களாக கட்டப்பட்டன. இந்த மூன்று தியேட்டர்களும் அந்த நேரத்தில் சென்னையில் மிகவும் புதுமையான முறையில் புதிய தியேட்டர்களாக நவீன முறையில் கட்டப்பட்ட தியேட்டர்களாக அமைந்தன. இங்கு ஒரு தியேட்டரில் ரசிகர்களுக்கு சிறப்பு சலுகையும் செய்யப்பட்டு படம் ஓடியது. அதாவது தினமும் ஒரு காட்சிக்கு டிக்கெட் எடுத்தால் போதும், தொடர்ந்து வெளியே வராமல் அடுத்தடுத்த காட்சிகளை பார்த்து கொள்ளலாம் என்ற வசதி இங்கு செய்யப்பட்டிருந்தது. இதனால் ரசிகர்கள் கூட்டம் இந்த காம்ப்ளெக்ஸில் அலை மோதியது. மேலும் இங்கு எம்ஜிஆர் நடித்த கன்னித்தாய் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திரையிடப்பட்டது. இந்த படத்தை பார்க்க ஆரம்பத்தில் ரசிகர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் வந்தது. திரும்ப திரும்ப ஒரே டிக்கெட்டில் எம்ஜிஆர் படத்தை மாறி மாறி பார்த்தார்கள். அதன் பிறகு இங்கு எம்ஜிஆர் படம் திரையிடப்படவில்லை. கன்னித்தாய் இந்த தியேட்டரில் ஐம்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடியது. அடுத்து safire, emerald, blue diamond தியேட்டர்களில் பின்னர் அடுத்தடுத்து ஆங்கில படங்களையும் ஹிந்தி படங்களையுமே திரையிட்டார்கள். தற்பொழுது இந்த மல்டி theatre காம்ப்ளெக்ஸ் இப்பொழுது இல்லை, முற்றிலுமாக இடிக்கப்பட்டு விட்டது. சரி வர்ஸ், இந்த கட்டடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கட்டடம் சந்திக்கிறேன். நன்றி.